Welcome to Kadiyur Kadeeswarar துணை வெள்ளையம்மன் துணை. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு மேவரத்தில் இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குற பூமி வந்திங்கன்னா வர இந்த பூமியோட சேர்த்துங்கன்னா குடியிருக்கிற சாலைங்க, அந்த மலம்பில்லுங்க, அப்படியே இந்த பகுதி என்னங்க அப்படியே 9 ஏக்கரா இருக்குதுங்கண்ணா. 100% வாஸ்துப்படி இருக்குதுங்க இந்த பூமி. பக்கத்தில் வர குடியிருக்கிற பகுதிங்க இந்த பகுதி தானுங்க. ஒரு 9 ஏக்கருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிரி சர்வீஸ் 2 சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ், பிரி சர்வீஸ் 2 இருக்குதுங்க. இதுக்கு தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. கட் ரோடுக்கு அடுத்து ஒரு காட்டுக்கு பின்னாடி பூமிங்க. முன்னாடி இந்த பூமிக்கு அடுத்தது தாராபுரம் பைபாஸுங்க. பைபாஸ்லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 அடியில் ஒரு பூமிக்கு அடுத்த பூமிங்க இது. இதுக்கு முன்னாடி ஒரு பூமி இருக்குதுங்க, அதுக்கு ரெண்டாவது பூமிங்க. தடம் பார்த்தீங்கன்னா 2 சைடுமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. 25 25 அடி தடம் இருக்குதுங்க இந்த பூமிக்கு. லெஃப்ட் ரைட் 2 சைடு தடம் இருக்குதுங்க. இது பூமி வடக்கு பார்த்த பூமிங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பைபாஸுங்க. இது பைபாஸில் ஃபஸ்ட்டு பூமிக்கு ரெண்டாவது பூமிக்கு இது. இந்த பூமி பார்த்தீங்கன்னா 100% வாஸ்துப்படி வடக்கு பார்த்த பூமிங்குது. பாருங்கள், அங்கே லாரி போகுது பாருங்க. பாருங்கள், வண்டி வாகனம் வர்றது காமிக்கிறேனுங்க. காமிக்கிறேன் பாருங்கள், வாகனம் வர்றதை அப்படியே ஜூன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். காருகளை போயிட்டுருக்குதுங்க. இதுக்கு ஜூன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதானுங்க 100% வந்துங்க ஒரு பூமிக்கு அடுத்த பூமிங்க. ஒரு பூமிக்கு அடுத்த பூமிங்குது. 100% வாஸ்துக்கு இருக்குதுங்க. இது கரெக்டாக 9 ஏக்கர் இருக்குதுங்க. நம்ம தனியாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாமுங்க. இதையே நம்ம 4 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. 4.5 4.5 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பிட்டை அக்ரி லேண்டுக்கு சூப்பருங்க. பிரித்து வைக்கிறதுக்கு ஆகுங்க இந்த பூமி. நம்ம வாங்கி இது வாங்கி வச்சு விற்கிறதுக்கும் இந்த பூமி ஆகுங்க. சூப்பராக இருக்குங்க. தண்ணி வாட்டர் சோர்ஸில் சூப்பரான இடங்குது. சூப்பராக இருக்குங்க வாட்டர் சோர்ஸு. நம்ம பார்த்துட்டு இது வரைக்கும் இது வந்து குறைவான பட்ஜெட்டுங்க. நம்ம வாங்கி வச்சாலும் அதிக லாபம் எடுக்கலாமுங்க இந்த பூமியை. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. அருமையாக இருக்குது பாருங்க. கரெக்டாக 9 ஏக்கருங்க. 4.5 4.5 ஏக்கரை வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க இதையே. தாராபுரம் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரத்துக்கும் இந்த பூமிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடிக்கு ஃபஸ்ட்டு காட்டுக்கு அடுத்த காடுங்க இந்த பூமி. நம்ம வீடியோவில் காமிக்கிறது என்னங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திருப்பூர்காரர், கோயம்புத்தூர்காரர், பல்லடத்துக்காரர், காங்கேயத்துக்காரர்லாம், தாராபுரத்துக்காரரும் நிறைய கேட்டிருந்தீங்க. பூமி பக்கத்தில் இருந்தால் சொல்ல துரசுங்க அப்படின்னு. உங்களுக்கு தான் இந்த வீடியோ போடணுங்க.
இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் என்னென்னு விசாரிக்கணும் நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நம்ம நம்பர் செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டை குறைவான விலை தான் சொல்கிறாங்க இதையே. 94 42 76 58 78, 9442765878. என்றும் உங்களுடன் துரை என்கிற துரை சிங். நன்றி, வணக்கம்.